ரியாக்ஷன் பண்ண ரியாக்ஷன் பண்ண பயந்துட்டா. ஆட்டு ஆட்டு
என்ன ஒரு ஆனந்தம் அந்த கரடி முஞ்சனுக்கு. தக தகனிய முன்னால குதிச்சு ஓடி வந்து இந்த மாதிரி ஒன்னாவது ஒன்னால பண்ண முடியுமாடா?
Three four.
out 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 out. என்ன என்ன என்ன? Hi my all families.
Hi my all families.
இன்னைக்கு நீங்கள் என்ன வீடியோ பார்க்க போறீங்க அப்படின்னா, நாங்கள் வந்து புதுசாக வந்து சேலஞ்ச் வீடியோ ஆரம்பிக்கலாம்னு சொல்லி ஒரு பிளான் பண்ணி எடுத்துக்கிட்டு இருக்கோம். என்ன சேலஞ்ச் அப்படின்னா, ஃபர்ஸ்ட் என்ன சேலஞ்ச் மச்சான் இது?
இது வந்து நம்ம பலூனை வந்து உடைச்சி அவங்களோட ஃபேஸ் ரியாக்ஷன் வச்சு ஒரு சேலஞ்ச் பண்ண போகிறோம்.
அது எப்படி அப்படின்னா, நாங்கள் வந்து பலூனை ஊதி அவங்க அவங்க காது கிட்ட வச்சு உடப்போம். அவங்க வந்து எந்த ரியாக்ஷன் கொடுக்காம இருந்தாங்கன்னா அவங்க வந்து ஆயிரம் ரூபா, அவங்களுக்கு வந்து ஆயிரம் ரூபா. அப்படி ரியாக்ஷன் கொடுத்துட்டாங்க அப்படின்னா அந்த மாவு வச்சு மூண்டடிப்போம் தெரியுமா? அது அதான் பயங்கரமா இருக்கும்.
அந்த டெஸ்ட் பண்ண போகிறோம். இதில் யார் மொக்க வாங்க போகிறா, யார் ஜெயிக்க போகிறான்னு பார்க்கலாம்.
நீங்கள் அதான் வாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க போகலாம்.
வீடியோக்குள்ள போகலாம். ஒரு ஆள் வேணுமோ?
ஆ பிச்சிரு வாயாஜி கைப்புள்ள ரெடி ஆயிட்டாரு.
ஆ ஆமாம், கைப்புள்ள கதையை இறங்குறோம்.
இதுக்குள்ளதான் மாவு இருக்கு பாத்துக்கோங்க.
அதுக்காண்டி பார்த்தீங்கன்னா உதயம் பிராண்டுல இருந்து நம்ம நயம் கடலை மாவு வாங்கிட்டு வந்திருக்கோம். சேலஞ்சில் வந்து இதான் மெயின்.
அதேதான்.
உடச்சிருமா?
ஆ மாப்பிள்ளைக்கு அவ்வளோ வெறி.
அவ்வளவு வெறி மாப்பிளைக்கு.
எல்லாம் உங்களுக்காக தான் மாமா.
பார்த்து பார்த்து
ஆயிட்டா
தட்டிக்க மச்சான். ஆ ஆ
அப்படியே ரொட்டேட் பண்ணு கேமராவை. இந்த மாவுல தான் பூசை உள்ள போகுது, பூசை உள்ள போகுது. செவிச்சா ஆயிரம் ரூபா, தோத்தா மாவு பூசை. எதில் கிடைக்குன்னு பார்ப்போமா?
ஓகே சரி. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஃபஸ்ட்டு வந்து நம்மளோட மாப்பிள்ளைக்கு வந்து ட்ரை பண்ண போகிறோம். மாப்பிள்ளை வந்து ஒரு ஆளுக்கு வந்து மூணு சான்ஸ் மூணு சான்ஸ் கொடுப்போம். அவங்க வந்து வின் பண்ணிட்டாங்க அப்படின்னா, எந்த ரியாக்ஷன் கொடுக்கல அப்படின்னா அவங்களுக்கு ஆயிரம் ரூபா. ரியாக்ஷன் இந்த பயப்படுற மாதிரி ரியாக்ஷன் கொடுத்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து மாவடி.
கண்ணை சிமிட்டினாலே
கண்டிப்பா வந்து நான் வந்து ஆயிரம் ரூபாய் வின் பண்ணி இன்னைக்கு ஜாலி பண்ண போறேன்.
கண்ணு சிமிட்டினா சிமிட்டினாலே அதான் பார்ப்போம் மாப்பிள்ளை வின் பண்ணுறா அப்படின்னு.
சிமிட்டக்கூடாது.
அதான் கண்ணு சிமிட்ட கூடாது.
அப்படியே மாப்பிள்ள கண்ணு சிமிட்ட கூடாதா? என்னப்பா சேலஞ்ச் பண்றீங்க, கொல்றீங்களப்பா.
ஆமா இப்படி இப்படி நிற்கணும், ஒன்றும் இல்லாம.
ஆ சரி, அந்த கலெக்டர் படத்துல நிப்பாரு ஆர்டர் இருக்கு அந்த மாதிரியா?
இப்படி கண்ணை கூட சிமிட்டிக்கலாம், கண்ணை கூட சிமிட்டிக்கலாம். ஆ ஆ அந்த மாதிரி. என்னம்மா? சரி சரி, அப்புறம் கண்ணை சிமிட்ட கூடாது.
ஆ
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து ஆரம்பிச்சோம். மொத்தம் மூணு
ஏ கண்ணு சிமிட்டிரும்பா.
மொத்தம் மூணு பல்லு. ஃபர்ஸ்ட் ஒரு பல்லு பார்ப்போம்.
சரி ஓகே, மொத்தம் மூணா? ஏ ஊதும் போது கண்ணு சிமிட்டுதுடா.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ உடைக்கலானே.
ம் ம் எங்க எங்க எங்க?
ரெடியா தம்பி? நேரம் பார்க்கணும், நேரம் பார்க்கணும். கேமரா கேமரா பார்க்கணும், கேமரா பார்க்கணும். ரெடியா?
ஆ ம் ஆ சரி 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 சரி.
கேமரா பார்க்கணும், கேமரா பார்க்கணும். பேச ரெடியா?
ஆ ம் ம்
டூ டூ ரியாக்ஷன் ரியாக்ஷன் பண்ணிட்டா, ரியாக்ஷன் பண்ணிட்டா. மாவடி மாவடி மாவடி.
ஏ காத்து
பயந்துட்டா பயந்துட்டா பயந்துட்டா. அவுட் அவுட் அவுட். மா மாவு
மாவடி கோபாலா. சரி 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 சரி.
Super super super. அவ்வளவுதான். அடுத்தது நம்ம அடுத்த அடுத்த பலூன். மொத்தம் மூணு மூணு பலூன் உடைப்போம்.
ஐயோ மூணா?
மொத்தம் மூணு ஒரு ஆளுக்கு. நீ உங்களுக்கு உண்டு, எனக்கு உண்டு, அவளுக்கு உண்டு.
இந்த அட்டை ஜெயிக்கும். தொடக்கலாமாப்பா?
ம் தொடைக்க கூடாது.
ஏய், இப்ப சைடு பார்க்கலாம்ல.
சைடு பார்க்க கூடாது. நேரா கேமரா மட்டும் தான் ஐயா ரியாக்ஷன் ரியாக்ஷன் தெரியும். ஓகே, அப்புறம் அடுத்து செகண்ட் செகண்ட் பலூன் ட்ரை பண்ணலாம். பலூன் ட்ரை பண்ணலாம். பலூன் ட்ரை பண்ணலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இதுல ரியாக்ஷன் பண்ணலாம் பார்ப்போம். ரெடியா? ரெடியா மாலதி? அடிக்க ரெடியா இருந்துக்கோ.
ரியாக்ஷன் தன்னால வந்துருதான்.
ரெடியா? ஏய் புச்சா, ஏய் புச்சா. ரியாக்ஷன் கொடுத்துட்டா. Out out out.
சரியான ரியாக்ஷன்.
முக்கு முக்கு அவன முக்கு.
வாங்க வாங்க, அந்த சைடு அந்த சைடு கட்டு.
ஆ அடே அடே கேமரால காட்டணும்யா.
வச்சு குளிப்பாட்டிட்டாங்க.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மாப்பிள்ளைக்கு வந்து கடைசி சேலஞ்சா ஒரு பலூன் இருக்கு. இதுல யாரு வின் பண்ணா பாப்போம். எப்ப தொடக்கூடாதுப்பா கடைசி
இதுலயும் தோல்விப்பா, ஒத்துக்கிறோம்ப்பா. ஆட்டோமேட்டிக்கா இதாயிருதப்பா. மோசமான சேலஞ்சில வந்து மாட்டி விட்டீங்களே.
ஏ இதெல்லாம் ரொம்ப கிரிட்டிக்கலான கேம்டா, இதெல்லாம் எப்படி ஜெயிக்க முடியும்?
உங்களுக்கு இருக்குல்ல. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், கடைசி சேலஞ்சு மாப்பிள்ளையில் வின் பண்றாரா பார்ப்போம். ஆயிரம் தட்டுறாரா பார்ப்போம். இல்ல மாவு அடிக்கிறான் மாப்பிள்ளை.
இப்ப மட்டும் சைடு திரும்பலாமாப்பா? ஒரு ஆள் சைடு திரும்ப விடுங்கப்பா.
சரி, இவனுக்கான சைடு திரும்ப வாய்ப்பு கொடுத்துரும். அப்படியே திரும்பாம இருக்கானா பார்ப்போம். ரியாக்ஷன் கொடுக்காம சைடு திரும்ப ரியாக்ஷன் ஃபேஸ் தெரியாது இல்லைண்ணே.
சரி நான் பாத்துக்கிறேன், நான் பாத்துக்கிறேன், நான் பாக்க நான் பாக்க.
இல்ல
நீ பாத்துருவியா? சரி, உச்சாலே உச்சாலே ரியாக்ஷன் கொடுத்துட்டானா?
இல்ல இல்ல, நோ நோ.
கொடுத்து ரியாக்ஷன் கொடுத்துட்டான்ல, கண்ணை மூடிட்டான்ல.
கண்ணை மூடிட்டான், கண்ணை மூடிட்டான், கண்ணை மூடிட்டான்.
கண்ணு இல்ல, இப்படி கண்ணு இப்படி.
அதே பையன் தானே அர்த்தம், அதான் பையன் தான்.
என்ன ஒரு ஆனந்தம் அந்த கரடி
ஏ
முக்கு முக்கு முக்கு.
முஞ்சனுக்கு.
என்னப்பா
தக தகனிய முன்னால குதிச்சு ஓடி வந்து இந்த மாதிரி ஒன்னாவது ஒன்னால பண்ண முடியுமாடா?
ஓகே, அடுத்த சேலஞ்சா யார் வரா?
எவாடி சுரேஷ்
மாப்பிள்ளை வந்து தோத்துட்டாரு. இப்ப வந்து அடுத்த சேலஞ்சா நான், அதுக்கப்புறம் மாலதி வருவாங்க, அதுக்கப்புறம் கன்னிகா வருவாங்க.
மாப்பிள்ளைய வச்சு செய்யறோம் அன்னைக்கு.
அதே தான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க.
ஃபர்ஸ்ட் பாத்தீங்கன்னா மாப்பிள்ளை ஃபர்ஸ்ட் சேலஞ்சில் வந்து என்னைய மாட்டி விட்டான்.
வேற லெவல்ல
வசமா வச்சு செஞ்சுட்டாங்க. இங்க பாருங்க, பயங்கரமா ஆக்கி விட்டாங்க.
அதில் என்ன தொடச்சு வச்சிருக்காரு, இல்லாட்டா இன்னும் கொஞ்சம் பயங்கரமா தெரிவாரு.
ஆமா, ஏன்னா கண்ணு காதுக்குள்ள ஏறிட்டுங்க, ஒண்ணுமே செய்ய முடியல. அதனால கொஞ்சம் காது கேட்காம போயிட்டு அதனால தொடச்சு விட்டுருக்கேன்.
அதான்
இப்ப மாப்பிள்ளைய வச்சு செய்வோம். என்ன பல பலன் வைக்கிறோம்.
அதான் நான் ஜெயிச்சிருவேன். மூணு சேலஞ்சில் ஒரு நாள் ஜெயிச்சிருவேன்.
கண்டிப்பா பாப்போமா.
அதான் ஆ என்னென்ன பண்ண போறாங்கன்னு தெரியல. ஆனா கண்டிப்பா ரியாக்ஷன் கொடுக்காம இருக்க முடியாதுன்னு நினைக்கேன். பார்ப்போம்.
ரொம்ப கிரிட்டிக்கலா இருக்குப்பா.
அப்படியே இருக்கா. நான் சலமா நினைக்கேன், சலமா இருந்தேன். கண்ணை கூட இந்த மேட்ச்ல ஜெயிக்கணும். கண்ணா எப்படி
நல்லா பாத்துக்கோ. நீங்க எப்படி ஆடுறானா இல்லையான்னு.
எப்படி பண்ணிடுவா? ரெடியா?
ஓகே, ஆரம்பிச்சிடலாமா?
ஓகே, ஆரம்பிச்சாச்சு.
ஆரம்பிக்கலாமா?
ம் தம்பி, அதுக்கு காய் கிட்ட வந்தா பலூன் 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 செவுட்டில் அடிச்சிருண்டா.
ம், உடைக்கலாம்ல? ஆ சரி சரி, உடைக்கட்டா?
ஆ
உடைக்கட்டா?
என்ன என்னது சிமிட்டினா?
கண்ணு சிமிட்டிட்டேன், கண்ணு சிமிட்டு கண்ணு சிமிட்டு இருந்த மூணு ஆட்டி சிமிட்டுறான்.
அப்படியா? சிம் உன்னை சிமிட்டினா?
கிரிட்டிக்கால கிரிட்டிக்கலான அந்த இதை வந்து நம்ம எப்படினாலும் எல்லாரும் மாட்ட தான் போறாங்க.
ஐயய்ய, அப்படியா அப்படியா? அதான் அடி நினைச்சிய
ஃபர்ஸ்ட் நம்ம ம்
நானே தெரியுது.
அப்படியே அடி கூட அடி கீழே விழுந்துருண்டி. ம்
ஆ சூப்பர் சூப்பர், கரெக்டா இருக்கு.
ஓ நிறைய வச்சுட்டு நீனே
மூக்கு வளையாது.
வேஷம் போட்டாச்சு, நாங்கெல்லாம் வேஷம் போட்டுட்டு இருக்கோம் எங்களை நாங்களே.
ஆ சூப்பர்.
அடுத்த பண்ணலாம்
ஆனா நான் சிமிட்டின மாதிரி எனக்கு தெரியல.
ஏ இப்படி பண்ணிச்சு ஊதுட்டா.
இல்லப்பா.
பண்ணிச்சா?
என்னன்னா என்னன்னா பலூன் உடைச்சல கண்ணு சிமிட்டிரும்பா, இப்ப வேற வழி கிடையாது.
ஆமா, இப்போ கண்ணை அப்படி கண்ணை இப்படி நிக்கணும், கண்ணை இப்படி திறக்க கூடாது.
இப்படி ஸ்ட்ராங்கா நில்லு.
இப்போ வந்து இப்படி நிக்கணும் ஸ்ட்ராங்கா.
ஏ அம்பேர் கரெக்டா பாருங்கப்பா.
அம்பேர் கரெக்டா பார்க்கணும், தப்பா பார்க்கக்கூடாது.
இல்ல எனக்குல கரெக்டா தெரியுது கேம்ல.
நீங்க சொல்ற நம்ப மாட்டேன், மழை நீ சொல்றத நம்புவேன். கரெக்டா கரெக்டா சொல்லி போய் சொல்லிடக்கூடாது.
கரெக்டா தெரியுதுல மாலதி, லைட்டா பண்ணா கூட அப்படி
ஆண்டவரே, இந்த இந்த இதுல என்ன செவிக்கணும் ஆண்டவரே, என்னை காப்பாத்துங்க. கண்ணை அப்படியே மூடிடுவோமா பாப்பமே.
முடிடுவேன்.
இந்தாட்ட
ஸ்ட்ராங்கா நில்லு.
யாமிருக்க பயமே கர்த்தாவே கர்த்தாவே.
மூடவே இல்லை, மூடவே இல்லை. மூடிட்டனா
மூடிட்டா மூடிட்டா
மூடிட்டனா? ஐயய்ய, வலது புழுவாத.
மாப்ள.
லைட்டை மூடிட்டனா? லைட்டை மூடினா என்னப்பா இது?
ஏன் இந்த கண்ணுல பண்ண மாதிரி தெரியல இது.
சரி அடி அடி அடி. ஆ போதும். கரெக்டா இங்கிட்ட இங்கிட்ட அடி.
சைடு வையப்பா.
ஆ ஓகே.
இந்த மாவுல அப்படியே உன் ஃபேஸ் மூக்குல பட்டு.
இதுலயே இதுலயாட்டு நம்ம ஜெயிக்க இதுலயாட்டு நம்ம ஜெயிக்கணும்.
நாங்களாம் எப்படியோ
கடைசி சேலஞ்சு. நாங்களே இப்படி வீராப்பா இருக்கோம், இவங்களாம் ரொம்ப பயந்துருவாங்க, ரொம்ப பயந்துருவாங்க.
எம்மா
ஏய் இப்ப ரிட்டர்ன் பயந்துட்டான். அதேதான்.
எம்மா ஏன்னா கண்ணில் விழுது பிளாட்டி.
இன்னும் கடைசியா ஒரு சேலஞ்ச் இருக்கு, அதுலயாட்டு ஜெயிக்கட்டும். இது சரியான பண்ண.
இதெல்லாம் சரியா பண்றேன்.
அதேதான் அதேதான். பசங்க ஆன் பண்ணிருக்கியா? ரெக்கார்ட் போடுது இல்ல, கடைசியில ஆன் பண்ண பண்ணாயிடக்கூடாது. ரைட்டு, கடைசி சேலஞ்ச். ஆண்டவர் எப்படியாட்டும் நான் கண்ணை இப்படி கண்ணை முடிச்சு நிக்கிட்டா
அப்படி இந்த சிம்டாம இருந்தா அப்பதான் இருந்தா லைட்டா சிமிட்டு நினைக்கிறேன்.
சரி, சிமிட்டக்கூடாது.
சிமிட்டிடுவேன்.
ஆ ஆ ஒரே நான் ரைட்டியா?
எப்படி சிமிட்டிடுவோம் மாப்பிள? மக்களே சிமிட்டிடுவோம் மக்களே.
மக்களே காப்பாத்துங்க மக்களே.
ஓகேவா?
ம்
ஆ உடையுது உடையுது. இப்ப சிமிட்டுறா.
சிமிட்டிட்டேனா? சிமிட்டிட்டேனா? ஏய் இவன் காது கிட்ட சப்புடி ச வலிக்குமே பலூனு பலூனு இருக்கு. சரி, இந்த இதுல நான் தோத்துட்டு செவிக்க முடியாதா?
நானே
ஆ
Side side up side up. இந்த இதோட சேலஞ்சோட வின்னர் யாருன்னு பார்ப்போம். கண்டிப்பா
பாப்போம். இன்னும் ரெண்டு பேர் இருக்காங்க, அவங்க வின் பண்ணாங்கன்னு பார்ப்போம். இப்போ வந்து நாங்கள் ரெண்டு பேரும் ட்ரை பண்ணோம், ரெண்டு பேருமே தோத்துட்டோம். இப்போ வந்து இன்னும் மிச்சம் ரெண்டு பேருக்கு வந்து மாலதியும் கன்னிகா தான் இருக்காங்க. இவங்க ரெண்டு பேர்த்துல யாராவது ஒரு ஆளோட ஜெயிக்காங்களா பார்ப்போம். வீடியோ போல பாருங்க. மூணு சேலஞ்சு மாலதி மூணு சேலஞ்சு ஒன்று ஒன்று.
கண்டிப்பா எனக்கு நம்பிக்கை இல்லை, எனக்கு நம்பிக்கை இல்லை, எல்லாரும் தோத்துருவாங்க.
அதை நாங்களே ஜெயிக்கல.
முயற்சி முயற்சி மட்டும்.
எப்படின்னா அந்த கண்ணு ஆக்ஸ்.
கொடுக்கறது வந்து கொடுத்துரும் எப்படின்னா. நாங்களாட்டு பரவாயில்ல, இவங்க எப்படி பண்றாங்கன்னு பார்ப்போம்.
ஓகே ஃப்ரெண்ட், ஃபர்ஸ்ட் பலூன்ல இருந்து ஆரம்பிச்சிடலாம். ஓகேவா? ரெடியா?
நீ காது கிட்ட வந்து அடி.
Same same puppy same.
காது கிட்ட அடிக்கணும்.
First பலூனு
colour கலரே சேமா இருக்கு. இதில் வின் பண்றலாம் பார்ப்போம். ரெடியா?
கடலை மாவா ஆயிரம் ரூபாயா?
ரெடி ரெடி சொல்லு.
ஆ கடன் நின்னுக்கோனே.
நான் ரெடி சொல்லிக்கிறேன்.
ரெடியா?
நான் அப்படியே ஷாக் ஆயிட்டேன்.
Don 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 don
டம்
ஆ ஓகே.
don don.
Reaction பண்ண ரியாக்ஷன் பண்ண பயந்துட்டா பயந்துட்டா தோத்துறா தோத்துறா. அடி அடி மாவா அடி மாவா அடி மாவா.
கொடிய ரியாக்ஷன், கொடிய reaction. One two.
எவ்வளவுதான் வீரா பார்த்தா அடி அடிதான்.
சரி ஓகே ஓகே, நைஸ் நைஸ். ம்
அடே ஏ இது என்ன இது என்ன லைட்டா லைட்டா இது தப்பு. சரி ரைட்டு, கேர்ள்ஸ்னால லைட்டா அடிச்சுக்கிறோம். ஏன்னா வந்து ட்ரெஸ்லாம் ஆயிரும்.
வச்சுக்கிட்டு இருக்கோம். ட்ரெஸ்லாம் ஆயிரும், வீட்டுக்கு வேற போகணும்.
அதான் வீட்டுக்கு வேற போகணும்.
ம்
ஏன்னா இன்னும் ரெண்டு இருக்குல்ல, அது இப்படி மூஞ்சி புள்ள ஆயிரும்.
ஆயிரும்.
அதான்
ஃபஸ்ட்டு சேலஞ்சுனால நம்ம இப்படி பண்ணிட்டு இருக்கோம். நெக்ஸ்ட் பயங்கரமாக பண்ணுவோம். செகண்ட் இந்த சேலஞ்சை பார்த்துருவோம் என்னதான் நடக்குன்னு.
அது எப்படிடா சாப்பிடாம இருக்க முடியும்?
அதான் சேலஞ்சு, அதான் ஜெயிக்கணும்.
இதுதான் ரொம்ப
இதான் வந்து ஒரு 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 ஜாலியாக இருக்குல்ல, வீட்டில் சும்மா கிடக்கிறதுக்கு இப்படி ஒரு ஃபன் பண்ணிட்டு இருக்கலாம்.
அதே தான். ஆ அவ்வளோதான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ரெண்டாவது பண்ண ஆரம்பிச்சிடலாம். ரெடியா? ரெடியா? வீரா பண்ணலாம். ரெடியா?
தோல்வி தோல்வி. ஓ my God.
இது கிடையாதுல்ல எனக்கு.
சாரி சாரி, அவுட் அவுட்.
உண்டு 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 உண்டு.
அதெல்லாம் கிடையாது, அதெல்லாம் கிடையாது. அடி அடி மாவடி மாவடி.
நீ அடிக்க நானும் எடுக்கட்டா. உண்டு உண்டு உண்டு, எல்லாம் உண்டு, எல்லாம் உண்டு.
ஏய் இவன் என்ன செவுட்டுல செவுட்டுல அடிச்சான் போல.
படல படல.
படல. அதான். ஏ பசங்க போராடு போரு பயங்கரமா. ரெண்டாயிரம் தோத்துட்டாங்க. எப்படி மூணாவது தோத்துருவா.
ஏப்பா இல்ல கிட்ட வந்து அடிச்சிட்டேன்.
மூணாவது உன் சட்டை கேத்தாப்புல பர்பிள் வந்திருக்கு. இல்லாட்டி ஜெயிக்க பாரு.
சரி சரி சரி.
வீராப்பன் இல்லை கண்ணா, அதான் மட்டும் போதும். கேமரா மட்டும் ஜெயிச்சிருவேன்.
உன்னோட கெத்தை விட்டு கொடுக்காத. என்னம்மா நீ எங்களை பாருங்க எப்படி ஆக்கியிருக்கணும். இவங்க என்னன்னா
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், கடைசி சேலஞ்சு இல்லாட்டி ஜெயிக்காங்க பார்ப்போம்.
ஏ கொஞ்சம் தூரமா வச்சு அடிப்பா.
ரெடியா?
இதுலயாட்டும் நான் ஜெயிச்சுக்கிறேன்.
இல்லாட்டி ஜெயிக்கியா? அதில் போறவங்களாம் பார்த்து அலறாங்க, என்னடா ஒன்று பண்ணிக்கிட்டு இருக்கானுங்க அப்படின்னு.
பத்திரமா
ரெடியா? கடைசி கடைசி பலூன் மழை ஜெயிச்சுடுவே.
அவங்களும் நினைப்பாங்க.
எப்படி நம்பிக்கை இருக்கா? எப்படி
இருக்கா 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 இருக்கா.
இருக்கா? டம் டம்.
காளியம்மா மாரியம்மா.
தோத்துட்டா தோத்துட்டா. ஒன்றும் செய்ய முடியாது, ஒன்றும் செய்ய முடியாது. தோத்துட்டா. அவுட் அவுட் அவுட்.
இப்ப மூக்கு, இப்ப மூக்கு
அட்டு அட்டு ஆட்டு ஆட்டு.
பிடிச்சு விட்டேடா.
இந்த கண்ணுக்குள்ள விட்டா? இல்ல இல்ல, எனக்கு என்ன மூக்குல அடிச்சு.
தண்ணி வேண்டா
தண்ணி வாங்கிட்டுமா? கரெக்ட், தண்ணி வாங்கிட்டு மாப்பிள்ள.
இது நான் இது இருக்கு, உங்க தாத்தா தண்ணி வேண்டாம். அடிச்சு விட்டியடா வசமா. இல்ல இந்த பாசோட உள்ள போக
கொள்ளக்காரன்றாங்க இங்கேயோ.
ஆமா, வீட்டுக்குள்ள தட தட.
இந்த இந்த
<laughs>
இது மூஞ்சி துடைக்காத, சும்மா சட்டையை மட்டும் துடைச்சிக்கோ. சட்டையை மட்டும் துடைச்சிக்கோ. அடுத்ததா என்னோட குட்டிமா செத்தா இன்னைக்கு நீ யார் ஜெயிப்பியே அப்படின்னா ஃபர்ஸ்ட் இயர் ஜெயிச்சிரு.
பையன் தப்பு பையன்.
சம்பவமாகி போச்சுங்க.
இப்போ சம்பவம் ஆயிட்டு மாலதி கேட்டுச்சு கண்ணு குளிப்பி. ஐயோ அது இந்த வீடியோல வராதுன்னு நினைக்கிறேன்.
ஆமா போட்டாலும் போடுவோம் பாருங்க.
ரெடியா? இவ்வளோ இவட்டே குடிக்கல தட்டுறதுக்கு.
கொலாப்ஸ் ஆயிட்டுப்பா, வேற ஒன்றும் இல்லை.
அதான்
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா மூணு பேருமே தோத்துட்டோம்.
பை போதுமா போதும்.
அதான் இந்த சி அதே தான் இதெல்லாம் ஜெயிக்கலாம் பார்ப்போம்.
லாஸ்ட்டாக இப்போ கன்னிகாக்கு நாங்கள் பண்ண போகிறோம். இவங்களாட்டி ஜெயிக்காங்களான்னு பார்ப்போம்.
எங்கே ஜெயிக்க மெனக்கிட்டு அதான் ஆரம்பிக்கலாமா?
ஆரம்பிக்கலாமா?
ரைட்டு மாப்பிள்ள.
நம்ம பையன் நம்ம பயந்துட்டானா?
பையன் நீ பயந்துட்டானே அடிதான் ரப்புடு.
ஏன் இவன் நான் சும்மா
கான்ஃபிடன்ட் வேணுமா? பயப்பட மாட்டேன்னு கான்ஃபிடன்ட் வேணும். நீ கேமரா பார்த்தே பயப்பட மாட்டேன்.
சரி ஓகே, நான் பயப்பட மாட்டேன்.
ரெடியா? மலையேறி நல்லா கரெக்டாக கரெக்டாக சொல்லணும்னே.
பல்லு ஃபுல்லா ஓட்டப்பா.
இல்ல மாப்பிள்ள பழுன்னு ஊத முடியல அவனால.
ஏ இல்ல இல்ல பலூன் ஃபுல்லா வெடிக்கப்பா, என்னன்னு தெரியல, கொஞ்சம் இத்து போயிருக்கு.
கடவுளே வேண்டான்னு சொல்றாரு. எதுக்கு?
அதான் கடவுளுக்கே ஏதோ ஒன்று ஆப்பு இருக்குன்னு சொல்றாரு கடவுள், வேற ஒன்றும் கிடையாது. கடைசி சேலஞ்சா என்னோட குட்டியமா வந்து ஜெயிப்பாங்களா மாட்டாங்களா? மறக்காம கமெண்ட் பண்ணுங்க பார்க்கும்போது.
ஏம்மா சரி சரி ஓகே, நான் வந்து பயப்பட மாட்டேன்.
ஆ
நான் வந்து
ஆ வின் பண்ணிடுங்க சரியா?
ஓகே இதே போதும்.
அதே தான்.
பையனம்மா. சரி ஓகே, பயப்பட மாட்டேன் பயப்பட
ஐயா தாயே. ரெடியா மச்சான்?
எம்மா தாயே சு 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 சு.
ரெடியா? ஆரம்பிச்சிடலாமா? ஃபர்ஸ்ட் சேலஞ்சு கரெக்டாக கேமரா பாரு.
ஆ
ஏம்மா இருங்க இருங்க, நான்
ஆ
ம் ம்
இதாகிக்கிறேன்.
ஆ ரெடியா?
ம் இன்னும் கொஞ்சம் உதிரிட்டா போ.
இரு
இன்னும் கொஞ்சம் தூரம் வெடிச்சிடும்.
இருங்க இருங்க.
ரெடியா?
ஆ ஓகேவா?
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 ஓகே தானே?
அம்பையர் கரெக்டாக பார்த்துக்கோங்க.
ஆ கரெக்டாக பார்த்துக்கோ. ரெடியா?
One two three four.
Out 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 out. இது பண்ணிட்டேன் இது பண்ணிட்டேன். கண்ணு சிமிட்டேன் கண்ணு சிமிட்டேன்.
பையன்மா
பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் சான்ஸ் தோத்துட்டாங்க மேடம்.
மூக்குள்ள போயிட்டா. அங்கே பாரு அங்கே பாரு, கேமரா பாரு கேமரா பாரு.
இன்னும் ரெண்டு சான்ஸ் இருக்கு. ஏ மூக்கு மூக்குல ஏ மூக்குல அடிக்காதப்பா, சைடு அடியப்பா,
ஏன்
ஆ சரி, right right right, okay okay.
Side side அடியப்பா.
First இதில் தோத்துட்டாங்க, இன்னும் ரெண்டு இருக்கு. இதில் ஜெயிக்காங்களாம் பார்ப்போம்.
மூக்குக்குள்ள போகுது.
அதனால தான் நான் வந்து கடலை மாவு வாங்கிட்டு வந்தோம். மாவுல கடலை மாவு நல்லது பேசுக்கு போட்டேன்.
அதே தான் அதே தான்
அதான் அதனால கடலை மாவு மாப்பிள்ளை வாங்க சொன்னோம். நல்லா வந்து நாங்கள் என்னமா வாங்கியிருப்போம்?
கோதுமை மாவு.
கோதுமை மாவு. ஏ என்ன சகல சரியில்லடா,
பாத்தீங்களா, உங்களுக்கு தெரியும்டாமா பலூனுக்கே பொறுக்கல. அவங்க சொன்ன மாதிரி பலூனே வேண்டாம் வேண்டாங்க.
பொறுக்கல. அதான் இருக்க பொருள் கால் பண்ணிடணும். ரெண்டே ரெண்டு சேலஞ்சு தான் இருக்கு.
அப்படிலாம் இல்லப்பா.
மறக்காம என் குட்டிமா ஜெயிப்பாலும் மாட்டாலும் கமெண்ட் பண்ணிருங்க.
அதான் மூஞ்சில அடிச்சிங்களா, ஷைபாட மாட்டாராமா.
இல்ல எல்லாரும் மூணு இடம் தோத்துருக்கோம்ல, நீ ஏன்ட்டு ஒரு ஆட்டே அடிச்சவி
அதேதான். ஆமா, இவ்வளவு மாவு இருக்கு,
ஏம்மா நீ சும்மாவே எப்படிமா இருக்கு?
நீ ஜெயிப்பியா மாட்டியா?
போதும்பா. பலூன் ரொம்ப உடையுது.
அதேதான்.
அம்பையர்ஸ் ஓகே.
அம்பேர்ஸ் ரெடியா? பாத்துக்கோங்க. ரெடியா?
உடச்சிருமா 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 உடச்சிருமா.
ஓகேவா? ரெடி தானே? ஆ விட மாப்பிள்ள
ஏ இருங்க, அப்படி பயம்லாம் காட்டுறீங்க.
பையன் காட்டுவா, அதான் நீ பயப்படுவேன். ரெடியா?
சரி okay okay
இருங்க, நான் பாத்துக்கிறேன்.
ஆ
ah okay okay one two
நீ
ரெடியா? ஆ ரெடி ரெடி.
ரெடியா ரெடியா?
போடு.
ஆக்ஷன்.
லைட்டா அசைச்சிட்டா அசைச்சிட்டா அசைச்சிட்டா.
அசைச்சிட்டா.
இல்ல நானு.
பனி பயப்புள்ளான கண்ணை அசைச்சிட்டா.
Oh my God, oh my God.
கண்ணையும் அசைக்க கூடாது, கண்ணையும் அசைக்க கூடாது. ஆனால் பயப்புள்ளான கண்ணை அசைச்சிட்டா ஒன்றும் செய்ய முடியாது.
எல்லாரும் இன்னைக்கு ட்ரிபிள் தாங்க.
அதான் கடைசியா கடை கடைசியா கடைசியாக அடிச்சிட்டோம்.
ஏன் எப்படி பஸ் ஸ்டார்டிங்க மூஞ்சில வட்டம் போட்டு வச்சிருக்கான்.
இல்ல உனக்கு பண்ணி பார்த்தோன்னு பயமாயிட்டு.
Last last chance.
last Last balloon இதுலயாட்டி செய்யலாம் பார்ப்போம்.
நான் பயப்படவே இல்லை, என்னை ஏமாத்துறீங்க.
என்னம்மா இந்த பலூன் ஒரு நல்லா மச்சான்.
கண்ணாடிட்டு இல்ல, கண்ணாடிட்டு இல்ல. ஆமா பலூன் எல்லாம் என்னப்பா மோசமா இருக்கு.
ஆமா ஆமா, அது ரெண்டாவது தடவை நான் செவிச்சிட்டேன், நீங்க ஏமாத்திட்டீங்க.
ஆ
நான் ஒன்னும் கூர்மே பார்த்துட்டு இருந்தேன், இப்பவும் என்ன ஏமாத்து.
லைட்டாக தான் மூடி இருப்பேன், வீராப்பா இருந்தேன். இது கடைசி பலூன், இதுல என்னோட குடும்பம் செய்யலாம் பார்ப்போம்.
நல்லா என் கண்ணை பாரு, நான்
ரெடியா மச்சான்?
ரெடி ரெடி
பயப்பட மாட்டேன்.
சரி நல்லா என்னோட குட்டிமா கண்ணை பார்த்துக்கோங்க.
ரெடி.
ஆ
ரெடியா?
ம் ஆக்ஷன்.
ரெடியா? ஆக்ஷனா?
ம் ம் முடிச்சுக்கலாம்.
முடிச்சுக்கலாமா? முடிச்சிடலாமா?
ம் பாத்துக்கோ, நல்லா பாத்துக்கோ. சேச்சிருவியா?
நல்லா பார்த்துக்கோ. ரெடியா?
ஐயோ இருங்க, சிரிக்க வச்சுட்டு இரு.
ரெடியா?
மணி என்ன பாரு, ரெடி
ரெடியா? நான் ரெடியா இருக்க அடிக்க. ரைட்டு,
சரி நேரம்
ஆகணும்.
நேரம்
நேரம் பாரு, நேரம் பாரு, நேரம் பாரு.
நீ அவளை அடிச்சிட கூடாதுன்னு இருங்க முதல்ல இருந்து.
நேரம் பாரு, நேரம் பாரு. அடிக்க மாட்டேன், அடிக்க மாட்டேன், அடிக்க மாட்டேன். ஆ
ஓகேவா?
ஏம்மா நீ கீழே வைமா.
சரி, கீழே வச்சுட்டேன்பா. ரெடியா?
ம் ஏம்மா நீ பய
ஆக்ஷன் மச்சான். ஏன் அடிக்க மாட்டேன்டி, தோத்தா அடிப்பேன், அதனால செவிச்சிரு.
பலூன் நீ சொல்ல சொல்ல பெருசாயிட்டே இருக்கு.
அது Last ball. Okay
Last ball.
ஏ நீங்க நல்லா என் கண்ணை பாருங்க, நான் பயப்பட
சரி
சிக்ஸா விக்கெட்டா,
மாட்டேனே.
ரெடியா?
சிக்ஸா விக்கெட்டா, சிக்ஸா விக்கெட்டா. நல்லா பார்த்துட்டே இருங்க.
ஆ
அம்மா பயப்பட வச்சுடாத.
சிக்ஸா விக்கெட்டா.
சரிம்மா.
ஜி போம் பா.
பயப்பெல்லாம் ஆனால் கண்ணை அசைச்சிட்டா, பயந்துட்டா. அதுக்கு ஒன்றும் சொல்ல கண்ணு மூடு, கண்ணு மூடு, கண்ணு கண்ணு மூடு, கண்ணு மூடு.
கண்ணசை வந்து எல்லாருக்கும் ஏற்பட்டுட்டே இருக்கு, இருக்கு, இருக்கு. ஏய் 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 அடிச்சிட்டாரு, அடிச்சிட்டாரு, நலங்கடிச்சிட்டாரு, நலங்கடிச்சிட்டாரு மாப்பிள்ள.
அங்க பாரு, அங்க பாரு, அங்க பாரு.
அதே மாதிரி ஆக்கிட்டாரு, அதே மாதிரி.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோதான் ஃபினிஷ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் வந்து எப்படியோ வந்து நாலு பேரும் கேம் விளாண்டுட்டோம். அந்த கேம்ல வந்து யாருமே வின் பண்ணல. அந்த அதனால அந்த ஆயிரம் ரூபாய் யாருக்குமே போகாது, எல்லாருமே அவுட் ஆயிட்டோம்.
அதனால இந்த ஆயிரம் ரூபாய் எங்க போகுதுன்னு சொல்ல முடியாது, அப்படியே போகுது ஒரு வாக்குல. என்ன பண்றது? ஆயிரம் ரூபாய ம் ஆயிரம் ரூபாய் ஜெயிச்சு ஒரு ஜாலி பண்ணலான்னு பார்த்தாங்க, இப்படி ஆகி போச்சு.
அந்த ஆயிரம் ரூபாய்க்கு பெட்ரோல் போட்டு வீட்டுக்கு போக வேண்டியதா. அது அதேதான்.
கடைசியில யாராலையுமே ஜெயிக்க முடியாம போயிட்டு. யாராட்டும் இதுல இதுல யார் ஜெயிச்சாலும் அதுல ஒரு ஃபிஃப்டி நம்ம அப்படியே ப்ரெசென்ட் பண்றலான்னு பார்த்தோம்.
ஆமா, நாலு பேருமே அவுட் ஆயிட்டோம். ஐ வைக்கலாம்னு பார்த்தோம், ஏக போயிட்டு. ஸோ ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி சேலஞ்ச் வீடியோலாம் கண்டிப்பாக நாங்கள் போகணும் அப்படின்னா மறக்காம நீங்கள் கமெண்ட் பண்ணிருங்க. நீங்கள் நீங்கள் எவ்வளோ கூட சப்போர்ட் கொடுங்க அவ்வளோ நாங்கள் சேலஞ்ச் வீடியோ ரெகுலராக வந்துட்டே இருக்கும். இந்த வீடியோ பிடிச்ச அப்படின்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
மறக்காம மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க.
Okay friends, bye bye.
பாய்.